Hi bro, hi bro. இப்போ கிளாரிட்டி எப்படி தெரியுது கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. என்டிஆர் இல்லை ப்ரோ, என்டிஆர் இல்லை. ஆமாம் ப்ரோ, கண்ணாடி பஸ் ரீடிங்க சரியான ரன்னிங்கு. இன்னும் காடுவெட்டி குரு போல ப்ரோ, காடுவெட்டி குரு போல. உப்புக்குட்டை சிலுக்கு வெயிட்டிங்கா? Okay bro, okay bro. Bro உப்புக்குட்டை சிலுக்கு வந்துருச்சான். கண்ணாடி ரீடிங் 8:39 ப்ரோ, ஃபர்ஸ்ட் ரீடிங்ல தான் இருக்கு. வெயிட் பண்ண ப்ரோ, வெயிட் பண்ண ப்ரோ, காடுவெட்டி குரு வரும். அப்படியே ERUTHUKATTU குரூப்புக்கு ஷேர் பண்ணுறது ப்ரோ. புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்பதான் நான் போடுறது இருக்குன்னு நினைக்கிறேன் ப்ரோ. நேற்று கழுகுடா வந்துருச்சு ப்ரோ, கிட்டம்பட்டி கழுகுடா வந்துருச்சு. கருப்பு கழுகு ERUTHUKATTU குரூப்புக்கு ஷேர் பண்ணிட்டு வந்துடுங்க காய்ஸ். அவங்க நிறைய பேர் கேட்டாங்க கிட்டம்பட்டி கழுகு. நேத்ரா இருக்கு ப்ரோ, நேத்ரா இருக்கு ப்ரோ. என்டிஆர் இல்லை ப்ரோ, என்டிஆர் குரூப் இல்லை ப்ரோ.
ஃபர்ஸ்ட் ரீடிங்கு லாவண்யா கண்ணாடி ப்ரோ 8:39. தெரியலையே ப்ரோ, வீடியோ பிளரா இருக்கா? அவர்தான் பக்கங்கிற டிஎம் பாய்ஸ் அவர்தான் வீடியோ பிளரா தான் இருக்குன்னு சொல்றாரு. என்னன்னு தெரியல, இவ்வளவு நேரம் நல்லா இருந்துச்சு. வரும் ப்ரோ, வரும் ப்ரோ, வெயிட் பண்ணு ப்ரோ. பிளாக்கி வரும்னு நினைக்கிறேன். பிகில் இருக்கேன்னு தெரியல ப்ரோ. கோல்டு ரெட்டியார் குரூப்ஸ் எதுவும் இல்லை ப்ரோ.
ப்ரோ செகண்ட் ரீடிங்கு 8:42. கைஸ் அப்படியே குரூப்ல இருந்து எடுத்து ரீடிங் அப்லோட் பண்ணுங்க, என்னென்ன ரீடிங்னு. சிலுக்கு இருக்கான் ப்ரோ, சிலுக்கு இருக்கான் ப்ரோ, உட்கூட சிலுக்கு இருக்கான் ப்ரோ. ஃபர்ஸ்ட் ரீடிங் லாவண்யா கண்ணாடி ப்ரோ 8:39. அருந்ததி இன்னும் வரல ப்ரோ, வெயிட் பண்ணு ப்ரோ, வரும். ப்ரோ செகண்ட் ரீடிங் 8:42. 8:42 என்ன மாடுன்னு மறந்துடுச்சே. ஆமாம் ப்ரோ, தமிழ்நாடு விவசாயி மகன் 8:42. 8:43 வந்து தாலாப்பள்ளி டான் குரூப்ஸ் அல்லி ராஜா 8:43. Mr balu vlogs பாருங்க, அதுல பாருங்க, அப்பதான் தெரியும். இதுல நல்லா தெளிவா தான் தெரியுது. Mr balu vlogs police வரல ப்ரோ, போலீஸ் வரல ப்ரோ.
அம்மா அப்பப்பா தம்பி வந்துட்டியா? ஆமா ஆமா, சூப்பரா போகுது சார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி வட்டம் வெள்ளக்குட்டி. யாரடி யாரடி கண்ணு கண்ணு ஸ்டைலா ஓட்டம் அஷ்ட லட்சமா இருக்கும்.
இரு ப்ரோ, கேட்டு சொல்றேன்.
10 செகண்ட் 67. தலைவரா ஆளு மாறாலோ கீழே விழுந்தாலோ பிசு கட்டானாலோ
தங்க தளபதியார் தெரில ப்ரோ.
ஆமா ஆமா கேன்சல்.
தங்க தளபதியார் தெரியலையே ப்ரோ, தெரியல.
யாரு யாரு மாடு இதுவா வரக்கூடிய யாரு?
ஆமாம் ப்ரோ, ஆமாம் ப்ரோ, கண்ணாடி தான் ஃபர்ஸ்ட் அடிச்சிருச்சு ப்ரோ. கிட்டம்பட்டி கருப்பு கழுகுடா போயிடுச்சு ப்ரோ, போயிடுச்சு ப்ரோ. ஆனால் ரீடிங் என்னன்னு தெரில. ஓல்டியாடு குரூப்ஸ் எதுவும் இல்லை ப்ரோ. என்டிஆர் இல்லை bro. Nellore super bullet, Nellore super bullet Nethra வந்திருக்குன்னு நினைக்கிறேன் ப்ரோ. வெயிட் பண்ணு ப்ரோ, அது லாஸ்ட்டாக தான் விடுவாங்க. ஜோலார்பேட்டை மின்னல் ராணி, ஜூனியர் மின்னல் ராணி வந்திருக்கு ப்ரோ. சீனியர் தெரில.
அடிமண்ணுக்கு உடஞ்சு அடிமண்ணுக்கு வந்து உடஞ்சு.
தெரியல ப்ரோ, எந்த 220 பல்சர் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் என்ன இருக்குன்னு தெரியல ப்ரோ. இருங்க, யாரையாச்சும் கேட்டு சொல்கிறேன்.
சார் சார் விழா முடிச்சா முடிச்சிடலாமா சொல்லுங்க சார். மாடு சார், எவ்வளோ சார்? அண்ணா மாட்டின் உரிமையாளர் புரிஞ்சுக்கோடா, நல்லா ஒரு மாதிரி இருக்கு. ஆமா, நல்லா வெயில் வெயில் மட்ட கலப்புது, எப்ப வரும் தெரியாது, எப்படி வரும் தெரியாது. ஓடி முட்டை மாட்டு பேச கொடுத்து போயிட்டே இருப்போம். பைசா மாடு மாடு எடுத்துவானா, அத்தைக்கிற மாடு எடுத்துவானா?
பிகில் இன்னும் வரல ப்ரோ, வெயிட் பண்ணு ப்ரோ. பிகில் வந்திருக்கானு தெரியல, வந்தா சொல்கிறேன். வந்திருக்கு ப்ரோ, வேலை பிளாக்கி வந்திருக்கு, பிளாக்கி வந்திருக்கு. எம்சி கோட்டை 108 ஆம்புலன்ஸ் தெரியல ப்ரோ எனக்கு. அர்னால்டு குரூப்ஸ் ராட்சசனும் வரல, எம்மனும் வரல ப்ரோ, எதுவும் வரல ப்ரோ. இது வரையும் எதுவும் ஒன்றும் விடல, வந்தா சொல்கிறேன்.
ஜனா பிரதர்ஸ் போயிடுச்சு ப்ரோ. ஜனா பிரதர்ஸ் போயிடுச்சு. பிகில் வரல ப்ரோ. பிகில் வரல ப்ரோ. ஃபர்ஸ்ட் ரீடிங் 8:39 ப்ரோ. லாவண்யா கண்ணாடி. ரெட் ஆர்மி ரீடிங் வந்து 8:47 ப்ரோ. இப்போதைக்கு நாலாவது ரீடிங்ல இருக்கு. ஜனா பிரதர்ஸ் 8:77ன்னு நினைக்கிறேன் ப்ரோ. காடுவெட்டி குரு இன்னும் விடல ப்ரோ. லாவண்யா காடுவெட்டி குரு இன்னும் விடல, வெயிட் பண்ணுங்க. அவதானப்பட்டி புலி ராணி தெரியல ப்ரோ ரீடிங்கு. கைஸ் தெரிஞ்சா ரீடிங் கமெண்ட் பண்ணிருங்க.
முதல் பரிசு 2 லட்சம் ரூபாய், இரண்டாவது பரிசு 1.5 லட்சம் ரூபாய்.
காடுவெட்டி குரு இன்னும் விடல ப்ரோ. லாவண்யா காடுவெட்டி குரு இன்னும் விடல, வெயிட் பண்ணுங்க. அவதானப்பட்டி புலி ராணி தெரியல ப்ரோ ரீடிங்கு. கைஸ் தெரிஞ்சா ரீடிங் கமெண்ட் பண்ணிருங்க.
ப்ரோ, அவதானப்பட்டி புலி வந்து பாருங்க, 7க்கு 9-7 போயிருக்கு. ப்ரோ, நெட்வொர்க் இஷ்யூ நினைக்கிறேன் ப்ரோ. அவரோட சேனல்லையும் அப்படிதான் இருக்கு, வீடியோ பிளர்ரா தெரியுது. இதுலயும் அப்படிதான் இருக்கா? இது லைவை நான் கட் பண்ணிட்டு தான் போகணும் அதுக்கு. அன்பு ப்ரோ, வீடியோ எப்படி இருக்கு? கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. பிளர்ரா இருக்குன்னு எல்லாருமே சொல்றாங்க. கட் பண்றதா என்னன்னு நீங்க தான் சொல்லணும்.
அது தொடமாடு, அது குறையில குறையில வந்துருச்சு வச்சுக்க. ராஜா வருவார். யாரு? யாரு? நீதான். ராணி போய் நின்று ராஜா சிக்கல் பண்ணி கூப்பிடுவார். தம்பி, வர்ற எப்படி போய் மந்திரம் பாரு. திருவண்ணாமலை மாவட்டம், கேட்டவர மாநிலம், திருவண்ணாமலை மாவட்டத்தில்
என்டிஆர் எதுவும் வரல ப்ரோ. என்ன பண்றது ப்ரோ? லைவ் ஆஃப் பண்ணிட்டுமா? இல்லை இரு ப்ரோ, லைவை கட் பண்ணி திருப்பி ரீஸ்டார்ட் பண்றேன். வருதான்னு பார்க்கலாம். லாஸ்ட்டாக ஒரு சான்ஸ்.